இந்த இந்த பிரபஞ்சத்தில் அகில அண்டங்கள் கோடின்றாங்கய்யா. ஆனால் நாம் இந்த ஒரு பூமியில் இருக்கிறத மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பூமியில் எல்லா ஜீவராசிகளும் இருக்குன்றதை உணர்றோம். ஆனால் அதுக்காக மற்ற கோடிக்கணக்கான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய மற்ற அண்டங்களில் உயிரினங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்கிறதுக்கான நம்ம அனுபவமும் கிடையாது. அப்படின்னும் போது மற்ற அண்டங்கள்லையும் படைப்புகள் நடந்துக்கிட்டு இருக்காங்க ஐயா.
நடக்கட்டும், நடக்காத போட்டோம். முதல்ல உனக்கு என்ன நடக்குதுன்னு நீ யோசி. இதுதான் சொன்னது.
ஐயா
ஊரை யோசித்தீன்னா உன்னை இழந்துடுவ, உன்னை யோசித்தீன்னா ஊரை இழந்துடுவ.
ஐயா சரி,
ஆனால் உன்னை யோசித்தினா உனக்கு நன்மை உண்டு, ஊரை யோசித்தினா உனக்கு பாவம் உண்டு. உனக்கு எது ஒன்று எடுத்துக்கும். நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், ஊரை பற்றி யோசிக்காதீங்க, உங்களை பற்றி யோசிங்க, உங்களை பற்றி கேளுங்க, உங்களை பற்றி தெரிஞ்சுங்க, கடவுளை பற்றி கேளுங்கன்னு.
தவறு
அடுத்த அண்டத்தை பற்றி யோசித்து சரி இருக்கிறான் என்ன பண்ண பண்ணி போய் உறவாடுவியா?
இல்லை,
பின்ன இப்போ அமெரிக்காக்காரன் புடிச்சான் தெரியுமா, ஒரு உ- உயிரை சுட்டான் தெரியுமா? ஏதோ ஒரு கிரகத்திலேருந்து பறக்கும் தட்டில் ரெண்டு வந்திருக்குது இல்லையா?
ஏலியன் சொல்லி ஏதோ
அது வந்து விஞ்ஞானத்தில் இங்கத்தி விஞ்ஞானத்தை விட அதிகமான விஞ்ஞானியாக இருக்குது. அப்போ அதை பு- பிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிறாங்க, பிடிக்க முடியல. ஒன்று சுட்டாங்க, ஒன்று செத்து போச்சு, ஒன்று பறந்துடுச்சு. அப்போ இதை விட அதிகமான பவராக தானே இருக்குது அது. இப்போ இப்போ நீ போயேன் அதுக்கிட்ட இருக்குது பின்ன அப்போ ஏன் அதை பற்றி பேசிக்கிற?
ஐயா சார் மன்னிச்சுங்க
ஏடா ராமா, எவ்வளோதான் சொன்னாலும் இந்த மானிடனுக்கு உரைக்க மாட்டேன்றா சாமி.
ஐயா.
ஆ
சாமி, பசித்திரு, விழித்திரு, காத்திரு அப்படின்னு என்ன சாமி?
ஆ கண்ட நேரத்தில் கண்டதை கு- குண்டான் குண்டானா துண்ணுட்டு தூங்கிடாத, கடவுள் வருவான் விழித்திரு. அந்த கடவுள் பசியோட இரு, வயிற்று ரொப்பின்னு தூங்காத, உண்ட மழக்கம் தொண்டனுக்குன்னு தூங்கிடாத, தூங்கிட்டீன்னா ஏமாந்து போடுவ. அதனால் தனித்திரு, தனியாக இரு, கும்பல் கூடாத, கடவுளை பார்க்க முடியாது, நீ தனியாக இரு. தனியாக இருந்தால் போதாது, வீழ்ச்சிக்கினே இரு, உஷாராக இரு, கடவுள் வரும்போது பிடிச்சிக்கோ. அதனால் கடவுள் பசியோட வாழ் உலகத்தில் அப்படின்னா.
ஐயா இப்போ சொன்னதுக்கு அப்புறமேட்டு அது கேட்கலாமான்னு ஒரு சின்ன தயக்கம், வேறு ஒன்றும் இல்லையா. ஏன்னா உன்னை பற்றி நீ உணர்றதுக்கு தான் உங்கள் பாடம் கொடுத்துருக்கேன், நீ ஏன் மற்றதெல்லாம் யோசிக்கிற அப்படின்னு அது
ஆமாம் ஆமாம், தேவையில்லாததெல்லாம் நீ கேட்டு உனக்கு என்ன நன்மைன்னு கேட்குறேன் நான். நீ தெரிஞ்சிக்கணும், உனக்கு அது பயன் தரணும். அப்போது இன்னும் அதை பற்றி நீ கேட்டீங்கன்னா தப்பு இல்லை. நீ தேவையே இல்லாத அடுத்த கிரகத்தை பற்றி கேட்டீங்கன்னா என்னத்துக்கு அது? எனக்கும் தேவையில்லை, உனக்கும் தேவையில்லை, என்ன பிரயோஜனம்?
தப்பு தப்பு.
உன்னால் இந்த ஊரை விட்டு நீ அடுத்த கிரகத்துக்கு எதுக்காவது போக முடியுமா? அப்புறம் போக முடியாது, அங்கே இருக்குதா இல்லையா நான் ஆராய்ச்சி, அது விஞ்ஞானி செய்ய வேண்டும், உனக்கு என்னத்துக்கு அது? நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன்.
விஞ்ஞானி, விஞ்ஞானம், மெஞ்ஞானம் ரெண்டு விஷயம் இருக்குது.
ஐயா.
இது ரெண்டுமே ஆராய்ச்சி தான்.
ஆ.
விஞ்ஞானமும் ஆராய்ச்சி தான், மெஞ்ஞானமும் ஆராய்ச்சி தான்.
ஆ.
இந்த ரெண்டு ஆராய்ச்சியிலையும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த உலகத்தை பற்றி ஆராயிறது விஞ்ஞானம்,
விஞ்ஞானம்.
இதுதானே விஞ்ஞானம்.
விஞ்ஞானம்.
ஆனால் இந்த உலகத்தை படைச்சான் பாரு, அவனை ஆராயிறது விஞ்ஞானம்.
விஞ்ஞானம்.
நான் உனக்கு படைச்சவனை பற்றி சொல்லி கொடுத்துன்னுக்கிறேன், நீ படைச்சதை பற்றி பேசின்னுக்கிறிய, இது என்ன நியாயம்?
தவறு தான் ஐயா, தவறு.
அதுதான் ஒரு சாவு வண்டியில் எழுதி வச்சுக்கிறான், படைத்ததெல்லாம் விட்டு படைத்தவனை நோக்கி பயணம் போகின்றான் அப்படின்னு. அது மாதிரி உன்னை தேடுப்பா.
கண்டிப்பாக.
இன்னைக்கு உயிரோடு இருக்கணும்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான் சாமி.
ஏம்மா?
ஜூஸ் வாங்கின்னு வரும்போது உடம்பு ஏதோ பண்ணுச்சு, நெஞ்சு மூச்சு விடுறது கஷ்டமாச்சு சாமி.
ஆ
மூச்சு விடுறது கஷ்டமாயிடுச்சு, நெஞ்சாண்டெல்லாம் அழுத்தமாச்சு, அப்படியே வேர்வெல்லாம் பிடிச்சிருச்சு.
சரி
தண்ணி நம்ம குளித்தா எப்படி மேலேருந்து அப்படியே தண்ணி சாறு சாரெல்லாம் வருமோ அது போல் ஆச்சு.
சரி.
கொஞ்சம் கொஞ்சமாக நினைவு தடுமாறு அப்படி இருந்துச்சு. ஆனால் இந்த பாடம் உபதேசம் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம இருக்கவே கூடாது, இறந்துடணும்னு நான் நினச்சேன். இந்த பாடம் வாங்கின பின்னாடி பசங்களை வளர்க்கணும்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க சாமி. பசங்களுக்காக நீ வாழ்ந்து தான் ஆகணும், கடவுள் கூப்பிட்றப்ப தான் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த நேரத்தில் வந்து வாழணுன்ற இது மூச்சையே விடுறது கஷ்டம் ஆயிடுச்சு, ஒரு மாதிரி ஆயிடுச்சு சாமி. அவன் நினைவு தவறினே வருது, எனக்கு தெரியுது அது. அந்த கடைசி நொடியில் நான் நினைக்கிறேன் சாமி, அப்பா என் பசங்களுக்கு யாரும் இல்லைப்பா, நான் உயிரோடு இருந்தால் தான் என் பசங்களுக்கு அப்படின்ட்டு நினைக்கிறேன். அந்த ரோட்லேயே பிளாட்பாரத்தில் விழுந்துட்டேன் சாமி. அப்புறமா அதுக்கு மேலே யார் என்னை எடுத்துன்னு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது சாமி. எமர்ஜென்சியில் ஒன்றரை மணி நேரம் பொறுத்து எனக்கு நினைவு வந்துச்சு.
மணி
அப்புறமா ஹாஸ்பிட்டலில் இருக்க டாக்டருங்கெல்லாம் கேட்டாங்க, வீட்டுக்கு தகவல் கொடுக்கணும், வீட்டுக்கு சொல்லணும், நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுமா அப்படின்னாங்க.
ஆ யாருக்கு?
வீட்டில் இருக்கிறவங்களும் வர வைக்கிறதுக்காக. நான் எமர்ஜென்சியில் என்ன வச்சுருந்தேங்க சாமி, ஒன்றரை மணி நேரம் பொறுத்து தான் எனக்கு நினைவு வந்தது.
ஏன் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்னத்துக்கு?
வரணும் நீ ஹாஸ்பிட்டல், நான் எமர்ஜென்சியில் இருந்தேன் சாமி.
இல்லைம்மா, பையனுக்கு தானே பார்க்குற.
பையனுக்காக தான் போனேன் சாமி. அங்கே அது பதினாலு நாள் இருந்தேன்.
சரி,
அவன் ஜூஸ் வேணும்ன்ட்டு வெளியே வந்தான். அவன் வெளியே வந்து வரும்போது இது போல் உடம்பாயி நான் பிளாட்பாரத்தில் விழுந்துட்டேன் சாமி. அப்புறமா யாருன்னு தெரியல, என்னை ஆம்புலன்ஸில் எடுத்துன்னு போய் எமர்ஜென்சியில் சேர்த்துருக்காங்க சாமி.
யாரோ ஒருத்தர் உதவட்டும், அது நல்ல விஷயம்.
ஆ அப்போ ஒன்றரை மணி நேரம் பொறுத்து வந்து எனக்கு நினைவு வந்த பின்னாடி வீட்டில் ஆளுங்களுக்கு சொல்லணுமா வரட்டும் அப்படின்னாங்க. எனக்கு யாருமே இல்லை.
மனிதன் மனிதன் வந்துமா மனித வாழ்வு அதான் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன கூட சொன்னேன், தனக்காக வாழறது மட்டும் வாழ்க்கை இல்லை, பிறருக்காகவும் வாழணும், உலகத்துக்காகவும் வாழணும், அதான் வாழ்க்கை.
ஆமாம்.
இப்போது நம்ம பிள்ளைங்க நம்ம பெற்றுட்டோம், அதுங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செய்ய வேண்டியது நம்ம கடமை இல்லையா அது?
ஆமாம் சாமி.
அப்போது நமக்கு ஆயிரம் கஷ்டங்கள், ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இது ஏன் எனக்கு மட்டும் இந்த கஷ்டம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
ம். ம்.
ஆனால் இது நமக்கு மட்டும் வந்ததில்லை, உலகத்தில் பல ஆயிரம் பேருக்கு அதை இதை விட கொடூரமான கஷ்டம் இருக்குது.
ம்.
ஆனால் நம்மளால் தாங்க முடியாத போது நம்ம நினைக்கிறோம், எனக்கு மட்டும் கடவுள் ஏன் இப்படி கஷ்டத்தை கொடுத்தான்னு. கடவுள் க கஷ்டத்தை யாருக்குமே கொடுக்கறது இல்லைம்மா. கடவுள் யாருக்குமே இன்பத்தையும் கொடுக்கறதில்லை. கஷ்டமும் இன்பமும் நம்ம முன் செய்த வினையினுடைய பயனாக தான் நம்ம இந்த பிறவியில் நம்ம அனுபவிச்சுன்னுக்கிறோமே தவிர, நம்ம பழிய கடவுள் மேலே போட்டுன்னுக்குறோம், இல்லை விதி மேலே போட்டுன்னுக்குறோம்.
ஆமாம் சாமி. நான் கடவுள். ம்.
அதனால தான் சொல்கிறது, இந்த பாடத்தை நல்லா பண்ணுங்க. துக்கம்ன்றது மனுஷனுக்கு இயற்கை. இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மரணம், அம்மா செத்து போடுவான், அப்பா செத்து போடுவான், புருஷன் செத்து போடுவான், பொண்டாட்டி செத்து போடுவான், புள்ள செத்து போடுவான், ஏதோ ஒரு துக்கம் ஒரு ஒவ்வொரு மனிதனையும் தவழுக்குன்னு தான் இருக்கும்.
ஆமாம் சாமி.
துக்கம் இல்லாத மனிதன் உலகத்தில் யாருமே இல்லை. அப்பா அம்மா இல்லைன்னா துக்கம் வராது.
ஆமாம்.
முன்னோர்களுக்கு நமக்கும் அப்பா அம்மா இருந்திருக்கிறாங்க, நமக்கும் அது மரணம் வந்துக்கின்னு தானே இருக்கும் தொடர்ந்து எல்லாருக்கும்.
இல்லை சாமி, அது திக்கில்லாத இடம். நான் அந்த இடத்துல வந்து கடைசி நொடியில் அப்பா எனக்கு யாரும் இல்லை, நீங்கள் தான்ப்பா என் உயிர், எனக்கு என்ன ஆகும்னு தெரியாதுன்ற நிலையில வந்து அந்த இடத்துல வந்து என்னை உதவி செஞ்சு அந்த இது உங்கள் மூலியமாக தான்ப்பா எனக்கு எல்லாம் நடந்தது அந்த இடத்துல.
நல்லது, நல்ல விஷயம், நல்லது நடக்கட்டும். அந்த குழந்தைக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் ஆகட்டும், நல்லா இருக்கட்டும். ஏன்னா ஹார்ட் ஆப்ரேஷன்ன்றது அவ்வளோ விளையாட்டு இல்லை. வேறு மற்றது இருந்தால் பரவாயில்ல, ஹார்ட் ஆப்ரேஷன் அவ்வளோ விளையாட்டு இல்லை. அதனால் நல்லபடியாக நடக்கும், ஒன்றும் பயப்பட வேணாம். நல்லதே நடக்கும், நல்லதே போ பார்த்துடணும்.
சாமி, இப்போ பசங்க மூணு பசங்க இருக்காங்க. இப்போ அந்த பசங்களை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொந்தரவுனா அப்போ நான் செஞ்ச பாவமாதால தான் அந்த பசங்களுக்கு அது போல் இருக்கா?
அதெல்லாம் அதெல்லாம் ஒன்று அதெல்லாம் ஒன்று அந்த மாதிரி கற்பனைக்கெல்லாம் போ. சும்மா கண்டவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் எடுத்துக்காத நீ.
இப்போ குழந்தைங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொந்தரவு இருக்குது இருக்குது சாமி.
ஆ ஆ
ஒருத்தனுக்கு காது கேட்காது, ஒருத்தனுக்கு இது போல் ஏதோ ஒரு தொந்தரவு இருக்குது சாமி.
இது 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 வந்து நீ அதெல்லாம் இருக்கட்டும், அவங்க கை கால் நல்லா இருக்கட்டும், நல்லா கஷ்டப்பட்டு வாழட்டும்.
அதனால் நான் பாவம் செஞ்சதால். ம். ம்.
ஒரு காது கேட்காத போகிறதால ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. ஒரு பையன் நம்ம வக்கீல் ஒருத்தங்கிறான், உங்கள் ஊர் பக்கம் திருப்பத்தூர்லேருந்து தான் வருவான்.
ம்.
அவன் குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்களுக்கு சுத்தமாக ரெண்டு ப ஆம்பளை பசங்க, மூணு ஆம்பளை பசங்க, ரெண்டு பசங்களுக்கு சுத்தமாக காதே கேட்காது.
ம்.
எங்கே எங்கேயோ எத்தனை போய் பார்க்குறான், என்னென்னமோ டெஸ்ட் பண்ணுறான், ஒன்றுமே முடியல. அப்போ அவன் என்ன, ரெண்டு பிள்ளைங்களுக்கு ஒரு பையன் மட்டும் நல்லா இருக்கிறான், ரெண்டு பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்களுக்கு காது கேட்கல. இது வந்து அந்த குழந்தைங்க செய்த கர்ம வினைமா.
ஒரு தாயினுடைய கர்ப்பத்திலேயே குழந்தைக்கு பாவம் சேருது, குழவின்னு பேர் அதுக்கு.
ம்.
அந்த குழந்தையே கர்ப்பத்திலே இருக்கும்போது சிலது குருடாக போயிடும், கால் நொண்டியாக போயிடும், கை நொண்டியாக போயிடும். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா தாயினுடைய உணவு பழக்கம். சரியான உணவு கிடைக்காததால் தாய் கர்ப்பமாக இருக்கும்போது சில பெண்களுக்கு சரியான உணவு கிடைக்காது. கிடைக்காததால் கண்ணு குருடாக போயிடும், காது செவிடாக போயிடும், கால் மூடமாக போயிடும். இது மாதிரிலாம் இதனால் இதெல்லாம் பாவம்னு சொல்லிட முடியாது. அதே நேரத்தில் சில பெண்களுக்கு வந்து அளவு மீறி தீனி கிடைக்கும், சாப்பிட்டு பாழ் பண்ணிடுவாங்க குழந்தைங்கள. இது மாதிரி நடக்கும். இது அந்த குழந்தைங்க செய்த பாவமே தவிர நம்ம செய்த பாவங்கள் இல்லை. ஆனால் அந்த குழந்தைங்க வேதனைப்படும் போது பெற்றவங்க மனசு உறுத்தும், அந்த உறுத்தல் இருக்கும். அதை என்ன பண்ணுறது, நடந்து போச்சு, நடக்கக்கூடாது, நடந்து போச்சு, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். இது திரும்பி திரும்பி நீ அதையே இதை யோசித்துக்கின்னு இருந்தீங்கன்னாக்கா அதே கவலை வந்து ஒன்று மூடிடும். அதை யோசிக்கவே கூடாது. சரி, எது நடக்குதோ கடவுள் எந்த வழி விட்றானோ விடட்டும், நான் பயணம் பண்ணிக்கினே இருக்கிறேன்னு போய்க்கினே இருக்கும். அதுதான் உனக்கு தைரியத்தை கொடுக்கும், அவங்கள நல்லா வாழ வைக்கும்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம்
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது. ஜானு ஏறி.